தேனி மாவட்டம் கோடாங்கிபட்டி போடி நெடுஞ்சாலையில் தீர்த்ததொட்டி என்று அழைக்கக்கூடிய ஸ்ரீ ஆறுமுக நாயனார் திருக்கோவில் அமைந்துள்ளது. இக்கோவிலில் சிறப்பம்சமாக விளங்கக்கூடிய தீர்த்த தொட்டியானது சமீபத்தில் பெய்த மழையால் மிகவும் மோசமான சூழ்நிலையில் குப்பை கூலங்களுடன் சேர்ந்து அசுத்தமாக மாறியுள்ளது. இதனை கண்ட பக்தர்கள் மிகவும் மனவேதனை அடைந்து இந்து எழுச்சி முன்னணியினர் அவர்களுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு இந்து எழுச்சி முன்னணியின் மாவட்ட தலைவர் ராமராஜ் மற்றும் மாவட்ட செயலாளர் ராமமூர்த்தி அவர்களின் தலைமையில் இந்து முன்னணியின் மாவட்ட பொறுப்பாளர்கள் மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டு நேரில் ஆய்வு செய்து தீர்த்த தொட்டியை சுத்தம் செய்ய முடிவு செய்துள்ளனர். மேலும் கோவில்களின் புனிதத்தன்மையை பாதுகாக்கவும் கோவில்களை சுத்தமான முறையில் வைத்துக் கொள்ளவும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டுள்ளனர்.